வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான முக்கியமான அறிவிப்பு. மாதம் மூன்றாயிரம் ரூபாய் பணமும் இலவச காப்பீடும் கொடுக்கக்கூடிய அற்புதமான திட்டத்தை வீட்டிலிருந்தே பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு மத்திய அரசு வெளியிட்டிருக்காங்க. அது என்ன திட்டம், அதற்கு எப்படி விண்ணப்பம் செய்வது, அதற்கு தேவையான ஆவணங்கள் என்ன, இதற்கு தகுதியான நபர்கள் யார், இது போன்ற கூடுதலான விவரங்களை எல்லாம் தெரிஞ்சுக்க எந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அப்பதான் நாங்கள் சொல்லக்கூடிய தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு முழுசா தெரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். மக்களே, தினக்கூலி தொழிலாளர்கள், ஆட்டோ ரிக்ஷா ஓட்டுநர்கள், வீட்டு உதவியாளர்கள் அல்லது தொழிற்சாலைகளில் சிறிய அளவிலான பணிகளை செய்யக்கூடிய பணியாளர்கள் என்று அமைப்பு சாரா துறைகளில் பணிபுரியக்கூடிய அனைத்து வகையான தொழிலாளர்களுக்கும் அரசாங்கம் ஒரு சிறப்பு திட்டத்தின் மூலமாக இ-ஸ்ரம் அட்டை என்ற ஒரு அட்டையை வழங்குகிறது. பொதுமக்கள் இந்த இ-ஸ்ரம் அட்டையை உருவாக்கி நீங்கள் அரசாங்க திட்டங்களில் பலன்களை பெறலாம். அது மட்டுமல்லாமல் இந்த அட்டையின் மூலம் அறுபது வயதுக்கு பிறகு ஒவ்வொரு மாதமும் மூன்றாயிரம் ரூபாய் ஓய்வூதியம் கிடைக்கும். இந்த கார்டை உருவாக்க வேறு எங்கும் நீங்கள் வரிசையில் நிற்கவோ அல்லது அரசு அலுவலகங்களுக்கு சுற்றி வர வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அரசாங்கத்தின் டிஜிட்டல் இந்தியா முயற்சியில் இவை அனைத்தும் சுலபமாகிவிட்டது. இந்த இ-ஸ்ரம் அட்டையை உங்களுடைய வீட்டிலிருந்தே ஆன்லைனில் எளிதாக பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இ-ஸ்ரம் அட்டை என்பது அமைப்பு சாரா துறையில் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான தொழிலாளர்களுக்கு டிஜிட்டல் அடையாளமாகும். அதாவது எந்த ஒரு நிறுவனத்திலோ அல்லது அலுவலகத்திலேயோ வேலை செய்யாமல் நாட்டின் அடித்தளத்தை வலுப்படுத்த இரவும் பகலுமாக கடினமாக உழைப்பவர்களுக்காக அரசாங்கம் இந்த அட்டையை உருவாக்கி இருக்கிறாங்க. இதில் பயனாளியின் பெயர், வேலை அனுபவம், திறன்கள் மற்றும் வங்கி விவரங்கள் உள்ளிட்ட முக்கியமான தகவல்கள் இருக்கும். இதன் மூலமாக காப்பீடு பெறுவதோடு மட்டுமல்லாமல் ஓய்வூதியம், திறன் பயிற்சி மற்றும் தேவைப்படும் நேரங்களில் நிதி உதவியும் போன்ற பல்வேறு அரசின் திட்டங்களில் நேரடியாக அரசாங்கம் பயனாளிகளுக்கு பணம் வழங்குகிறது. இந்த திட்டத்திற்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதினாறு வயது முதல் ஐம்பத்தி ஒன்பது வயது வரை இருக்கக்கூடிய அமைப்பு சாரா பணிகளில் பணிபுரியும் நபர்கள் இந்த அட்டைக்கு விண்ணப்பிக்கலாம். காய்கறி பழங்கள் விற்பவர்கள், பிளம்பர்கள், டிரைவர்கள், பிளிப்கார்ட் அல்லது அமேசான் போன்ற தளங்களில் டெலிவரி வேலை செய்பவர்கள் என தினக்கூலிகள் அனைவருமே இந்த திட்டத்தில் சேரலாம். இந்த அட்டை உங்களுடைய அடையாளமாக மாறுவது மட்டுமல்லாமல் எதிர்காலத்திற்கான பாதுகாப்பையும் வழங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அட்டையை வீட்டிலிருந்து எப்படி வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல உங்களுடைய மொபைல் அல்லது லேப்டாப்பில் ஈஸ்ராமின் அதிகாரப்பூர்வ இணையதளமான eShram dot G O V dot in அப்படிங்கிற இணையதளத்துக்கு போகணும். அதில் ரிஜிஸ்டர் ஆன் ஈஸ்ரம் அப்படின்ற விருப்பம் இருக்கும். அதை கிளிக் செய்து அது திறக்கும் பக்கத்தில் ஆதார் மற்றும் கேப்சாவுடன் இணைக்கப்பட்ட உங்களுடைய மொபைல் எண்ணை நிரப்ப வேண்டும். அதற்கு பிறகு நீங்கள் இபிஎஃப்ஓ மற்றும் இஎஸ்ஐசியில் உறுப்பினரா இல்லையா என்று கேட்கப்படும். அதில் ஆம் அல்லது இல்லை என்று பதிலளிக்கவும். இதற்கு பிறகு உங்களது மொபைலில் ஒரு ஓடிபி வரும். அதை கொடுத்த பிறகு உங்கள் ஆதார் சரிபார்ப்பு செய்யப்படும்.
அடுத்த கட்டத்தில் உங்களுடைய முகவரி, கல்வி தொடர்பான தகவல்கள், உங்கள் வேலை திறன் ஆகிய தகவல்களை நிரப்ப வேண்டும். அதன் பிறகு உங்கள் வங்கி கணக்கின் விவரங்களை உள்ளிட்டு நீங்கள் சரியான தகவல்களை கொடுத்ததாக ஒரு அறிவிப்பை வழங்க வேண்டும். பின்னர் சமர்ப்பி என்பதை கிளிக் செய்து மற்றொரு ஓடிபியை உள்ளிட வேண்டும். அதற்கு பிறகு உங்களுக்கு ஈஸ்ரம் அட்டை உருவாக்கப்படும். பிறகு அதை நீங்கள் பதிவிறக்கம் செய்து பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அட்டைக்கு விண்ணப்பிக்க என்னென்ன ஆவணங்கள் தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டு முக்கியமான விஷயங்கள் மட்டுமே தேவைப்படுது. அது வந்து உங்களுடைய மொபைல் எண்ணுடன் இணைக்கப்பட்ட ஆதார் அட்டை மற்றும் வங்கி கணக்கு புத்தகம். இந்த திட்டத்தில் சேருவதால் உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அறுபது வயதுக்கு பிறகு ஒவ்வொரு மாதமும் மூவாயிரம் ரூபாய் ஓய்வூதியம் பெறுவீர்கள். இது பிரதம மந்திரியின் ஸ்ரம் யோகி மன்தன் யோஜனாவின் கீழ் வழங்கப்படுகிறது. விண்ணப்பதாரர்கள் விபத்து காரணமாக ஊனம் ஏற்பட்டாலோ அரசாங்கம் ஒரு லட்சம் வரை நிதியுதவி வழங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் தொழிலாளிகள் ஏதாவது ஒரு காரணத்தால் இறந்துவிட்டால் அவரது குடும்பத்திற்கு ரெண்டு லட்சம் வரை நிதியுதவி கிடைக்கிறது. இந்த திட்டம் பற்றி மேலும் கூடுதலான தகவல் தெரிஞ்சுக்க நீங்க அருகில் இருக்கக்கூடிய இ சேவை மையத்திற்கு நேரில் சென்று ஈஸ்ரம் அட்டை பற்றி கேட்டு உங்களுக்கான அட்டையை உருவாக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மக்களே, இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது போன்ற அரசு அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.